போற்றி ஓம் நம சிவாய.
சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய இறைவேட்டல். தாயினும் இறங்கி நம்தமை வந்து ஆண்டருள் தூயவன் சரணமே சுமக்க எந்தலை வாய் துதி செய்ய கரமல துய்த்தல நேயமோடு அனுதினம் நிறைக நெஞ்சமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணருகின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்கின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சு விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு.
தைத்திங்கள் பத்தாம் நாள் பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனவரி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை ஒன்பதாம் தேதி வரை மாலை ஐந்து மணி வரை விசாகம் மின்மீன் மாலை நாலரை மணி வரை தாயுமான அடிகள் குருபூசை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளை செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து தொள்ளாயிரத்தி எண்பதாவது திருக்குறள். அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும். தைத்திங்கள் சுறாவடிவ மகர வீடு திருவான்மியூர் மூன்றாம் திருமுறை. குண்டாடும் சமணர் கொடும் சாக்கியர் என்றிவர்கள் கண்டார் காரணங்கள் கருதாதவர் பேச நின்றாய் திண்டேர் வீதியதார் திருவான்மியூருரையும் அண்டா உன்னையல்லால் அடையாதெனதாதரவே. வியாழக்கிழமை திரு இரும்பூளையாம் ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. துணை நன்மலர் தூய்த்தொழும் தொண்டர்கள் சொல்லீர் பனைமில் முளை பார்ப்பதியோடுடனாகி இணையில் இரும்பூளையிடம் கொண்ட ஈசன் அணைவில் சமம் சமன் சாக்கியம் ஆரே. திருநீலகண்ட நாயனார், தாயுமான அடிகள், திருப்போரூர் சிதம்பர அடிகளார், புத்தர், நம்மாழ்வார், அன்னமாச்சாரியார், திருவாய்மொழி நம்பி, நந்தீஸ்வரர், குதம்பை சித்தர், சிரவை சன்னிதானங்கள், சிரவை சுந்தரமடிகளார், சிதம்பரம் பெரிய வேளச்சேரி சிதம்பர பெரியசாமி ஆகிய அருளாளர்களோடும் திருக்காராயில், திருநின்றியூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய முரம்படிவ விசாகம் விண்மீன் ஏழாம் திருமுறை. வாயார் மனத்தால் நினைக்கும் அவர்க்கு அருந்தவத்தில் தூயார் சுடுபொடியாடிய மேனியர் வானில் என்றும் மேயார் விடையுகந்து ஏறிய வித்தகர் போந்தவர்க்கு சேயார் அடியார்க்கு அணியவர் ஊர் திருநின்றியூரே சேரும் புகழ் தொண்டர் செய்கையராத் திருநின்றியூரில் சீரும் சிவகதியாயிருந்தானைத் திருநாவலாரூரன் உரைத்த உருதமிழ் பத்தும் வல்லார் வினைபோய் பாரும் விசும்பும் தொழ பரமனடி கூடுவரே.
சிவஞான போதம். அவனவளது எனும் மூவெனமிகின்றொற்றி எதிரியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீன புலவர் வைராக்கிய தீபம் ஐம்பத்தி ஒன்பது. இம்மையின் இகழ்ச்சி மறுமையில் சிறுமை எய்துமென்றும் உயிர்கொலை புரியா செம்மை பைங்கனகம் மாதிகை பற்றாதுறவினைச் சிலர் அடைந்திடினும் தம்மையொத்து உயிர்கள் அனைத்தையும் காணும் தயவு உயிர் தவனிய முதலா மும்மையும் ஓட்டிற்காட்டில் அன்னையில் கான் துறவு ஓராதவர்கலான் முடியாம். பதிற்று பத்தந்தாதி. குருவாகி வந்து எனை அண்டருளும் குத்தானின் குறைகளற்கு இருள் சேரும் மணக்கொடியேர் மலர்கொண்டு ஏத்தி அன்பால் போற்ற அருள் செய்தால் குறையுண்டோ அன்பர் வளர் குறை தீர்க்கும் தீர்த்து அஞ்சேலென்ன வருவாயுன் பெருங்கருணை வாய்த்தனது மயக்கமர வரம் தந்து நிலை நிறுத்தே என ஓதி துதித்து உள்ளம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல்லுருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவின் உயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அலுவலர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சுபாஷ் சந்திரபோஸ் பிறந்த நாளிலே இன்று பிறந்த நாள் காணும் தமிழ்துறை பேராசிரியர் முனைவர் ராஜேஸ்வரி, இலக்கியவியல் மாலினியின் அம்மா தீபா, வணிகவியல் மஞ்சு பிரியா, பிரியா, கீதாதேவியின் தோழி தீபாஸ்ரீ, கீர்த்தியாவின் தம்பி ஆகியோரும் மணநாள் காணும் திண்டுக்கல் தினேஷ்குமார் தாமினி இணையர்கள், மணிகண்டராஜன் பவித்ரா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம்.
போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகை உணர்வுடையோரும் நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. திருப்பேரூரான பிரபானிரினின் மேலை சிதம்பரம் மெய்த்தலம் வாழி சிறந்த பச்சையம்மையுருப்பேராதமைந்த வட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மை என்பற் புலவர்கள் வான் உளவு முகிழ்வாழி குரு பேரானந்த அருட்சாந்தலிங்கேசந்தாள் கும்பிடும் மெய்த்தொண்ட நலங்கொண்டு மிக வாழி மறுப்பேரா மறை முதல் நூல் வாழி அவை உரை செய் நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகும். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூர் ஆதீன திருநெல்லி திருநெல்லிக்கா தென்கையில தவநெறிச்சாலை குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை மலேசியா சுந்தர சிவயோக ஆசிரமம் மொரீசியஸ் சாந்தலிங்க திருக்கூட்டம் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாலிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று மறைந்திருக்கும் மர்மம் என்று சொல்லக்கூடிய நூல் நம்முடைய முத்தமிழரங்கத்திலே மேனாள் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி அண்ணாமலை அவர்களாலே வெளியிடப்படுகின்றது. அதிலும் வாய்ப்பானவர்கள் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலமலையானே போற்றி போற்றி, தன்கடன் ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.